Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உரியடி போட்டியில் குறி தவறாமல் அடித்த காட்சி வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடி வரும் நிலையில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு நடைபெற்ற உரியடி போட்டியில் கலந்து கொண்டு தொங்கவிடப்பட்டிருந்த பானையை கண்ணை கட்டிக்கொண்டு குறி தவறாமல் கம்பால் அடித்து உடைத்தார். இதனை அங்கிருந்த அவரது குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் பார்த்து ரசித்தனர். தற்போது பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உரியடி போட்டியில் கலந்து குறி தவறாமல் அடித்த வீடியோ காட்சி வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.